நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Maayavan Vettai படத்தோட இயக்குனர் Sengai Tamilan Rajesh. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய புனித நூல்னு சொல்லக்கூடிய குரான்லேருந்து ஜின்னுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு படைப்பு, அதை பற்றி நாம் வந்து இந்த படத்தில் வந்து பேசியிருக்கிறோம். இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடலூர், பரங்கிப்பேட்டை, அப்புறம் அதை சுற்றி வட்டார பகுதிகளில் ஒரு 36 நாள் நாங்கள் ஷூட் பண்ணோம். Full and full day and night ஃபுல்லாக ஒர்க் பண்ணி இந்த படத்தை முடித்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அதிகமாக புதுமுகங்கள் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு வாய்ப்பு தேடி அதிகமாக போகும்போது நமக்கு நிறைய இடங்கள்ல மறுக்கப்பட்டது வாய்ப்பு புதுமுகங்களுக்கு. அப்போ வந்துட்டு நானே கிட்டத்தட்ட ஒரு 20,000 வாய்ப்புகளையாவது நான் இழந்திருப்பேன். அந்த அளவுக்கு நம்ம ஒரு 10-12 வருஷமாக நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறேன். அவ்வளோ வாய்ப்புகள் இழந்திருப்பேன். அதனால் சரி நம்மளை மாதிரி என் கூட சேர்ந்து அந்த வாய்ப்புகள் தேடின அவங்களே நான் திரும்பி உள்ளே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 28 புதுமுகங்களுக்கு நான் அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து இஸ்லாத்தை பற்றி சொன்னதாக சொல்லிட்டு நிறைய தவறாக சொன்னதாக பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்படி இந்த இஸ்லாத்தை பற்றி இதில் எதுவுமே தவறாக சொல்லப்படலை. நான் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 2009லேருந்து இஸ்லாத்தை நான் வந்துட்டு புத்தகங்கள் பைபிள், குரான் எல்லா புத்தகமும் படிப்பேன். பகவத்கீதையிலேருந்துட்டு ஆக்சுவலாக சொல்லப்போனால் 18 புராணங்கள் எல்லாமே படிப்பேன். அதனால் எனக்கு ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு உண்டு. அதனால் நான் முழுக்க முழுக்க அது வந்து குரானில் சொல்லப்பட்ட அந்த சைத்தான்கள் வந்து 36 இடங்களில் ஜின்களை பற்றி வந்துட்டு நபிமார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 36 இடங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை தாண்டி நான் எதையுமே இந்த இதில் சொல்லலை. அதனால் இந்த சிர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் சொல்லுவாங்க, அதாவது பெரிய சிர்க் சின்ன சிர்க்குன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு இணையாக வந்துட்டு அல்லாஹ்க்கு இணையாக வந்துட்டு வேறு எந்த ஒரு படைப்பையும் வந்து நிகராக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சட்டங்களை நாங்கள் மீறி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து போன தடவை எழுந்துச்சு. அப்படி இந்த படத்தில் எதையும் நான் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசலை அப்படின்றத வந்துட்டு படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஹாரர் படமாக உருவாகி இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா போன மாதம் ரிலீஸ் ஆக வேண்டியது. அது கொஞ்சம் டைட்டில் பிரச்சனைகளால் கொஞ்சம் ரிலீஸ் டேட் பின்னாடி போயிடுச்சு. அதே மாதிரி பேய் படம்னா பொதுவாகவே ஹாரர் படம்னா பேய் பேய் பேய்னு சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல ஜின்னுன்னு ஒரு விஷயத்த சொல்லி அந்த ஜின்களை பற்றி உலகத்தில் எவ்வளோ பெரிய படங்கள் வந்திருக்குது. நான் இல்லைன்னா சொல்லலை. இந்தியாவிலே கிட்டத்தட்ட 3-4 படங்கள் மேலே வந்திருக்குது. ஆனால் யாருமே வந்துட்டு ஜின் அப்படின்றதுக்கு விளக்கமோ அது படைக்கப்பட்ட சரியான காரணத்தையோ சொல்லலை. இந்த இடத்துல நான் வந்துட்டு இந்த படத்தில் ஜின்கள் படைக்கப்பட்ட காரணத்தை சொல்லியிருப்பேன். ஜின்கள் வந்து மனிதனை ஏன் வந்துட்டு இவ்வளோ தூரம் அழிக்க நினைக்குதுன்ற ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறேன். ஜின்களோட உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் இந்த படத்தில் பதிவு செஞ்சுருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக வந்து மக்கள் வந்துட்டு இந்த புதுவிதமான வித்தியாசமான ஒரு படத்தை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன்.
அடுத்து என்ன படம் அப்படி சொல்லுங்க.
அடுத்து சார் வந்துட்டு நான் அடுத்து ஒரு படம் ஸ்கிரிப்ட் போய்கிட்டு இருக்கு. ப்ரொடியூசர் வந்துட்டு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல அஃபீஷியலாக அந்த இது வந்துகிட்டு இருக்கும். பட் நான் வந்தது வந்துட்டு ஆக்சுவலாக என்னன்னா, சினிமாக்குள்ள நுழைஞ்சதே நான் வந்து 6 வயசுல இருந்துட்டு vijay அண்ணா வச்சு படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். அதனால கண்டிப்பாக வந்து நான் vijay அண்ணா வச்சு படம் எடுக்கணுன்ற ஒரு தீவிரமான முடிவில் தான் இருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இப்போ எனக்கு வந்துட்டு போன தடவை கூட ரொம்ப நான் அப்செட்டாக டென்ஷனில் எனக்கு பேச்சும் ஓடல மூச்சும் ஓடல திடீர்னு அந்த, ஏன்னா போன தடவை ப்ரெஸ் மீட் நடக்கிறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு vijay அண்ணா ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க, நான் இனிமேலே வந்துட்டு படங்கள் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கில்லி ரீ ரிலீஸ் ஆனது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா முதல் நாள் தேட்டர் வசூலை பார்க்கும்போது அப்படியே என்ன சொல்ல, உங்களுக்கு அந்த பாலைவனத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி ஒரு ஒரு அந்த இடமே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு மனசுக்குள்ள ஒரு திருப்தி. அதனால மீண்டும் மறுபடியும் கண்டிப்பாக vijay நான் படம் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய 100 150 அவர் நம்பி இருக்கக்கூடிய 150 தயாரிப்பாளருக்கும் 1000 1000 இயக்குநர்களுக்கும் வந்துடுச்சு. ஒன்றும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு படம் அவர் பண்ணால் கூட போதும். அந்த அளவுக்கு பண்ணால் கூட மக்கள் வந்து அவருக்கு அவர் நீங்கள் வந்துட்டு சினிமா விட்டாலும் சினிமா உங்களை என்றைக்குமே விடாதன்னா, அதனால நீங்கள் கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்கள். அதில் ஒன்று என்னோட படமாக இருக்கணும். என்னோட அடுத்த படம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கதை சொல்றதுக்கு தயாராக இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கூப்பிடலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டு வாசலில் வந்து உட்காந்து கதவை தட்டி நான் போராட்டம்னாலும் பண்ணிடுறேன். எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு உங்கள்கிட்ட வந்து கதை சொல்லணும், உங்களை வச்சு படம் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. என்னோட
இதுக்கு முன்னாடி அதுக்கு அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? vijay சாரை பார்க்கறதுக்கு, இல்ல ஸ்டோரி சொல்றதுக்கு?
முயற்சி பண்ணாங்கிறத விட நான் தான் சொன்னேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20,000 வாய்ப்புகளை இழந்திருப்பேன்னு சொன்னேனே. அதான் இங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு பேக்ட்ராப் இல்லை அப்படின்னாலே
அதான் vijay சார் வீட்டுக்கு போனீங்களா? இல்ல அவர பார்க்க ட்ரை பண்ணீங்களா? அந்த மாதிரி கேட்கிறேன்.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு என்ன ப்ரூவ் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு நான் யாருன்னு என்கிட்ட என்ன இருக்குன்னே தெரியாமல் நான் வந்து நீட்னா அது என் மேலே ஃபால்ட் ஆகிடுமே. அதனால இப்போ நான் ஒரு படைப்பு படைச்சிட்டேன், ஒரு குழந்தைய பெற்றெடுத்தாச்சு, இனிமேல் கொண்டு போயிட்டு அந்த இன்னொரு குழந்தை அது ஸோ அதனால இனிமேல் தான் நான் அவர்கிட்ட மூவ் பண்ண போகிறேன்.
என்ன மாதிரி கதைகள் vijay சார் வச்சு பண்ணணும்னா என்ன மாதிரி கதைகள் வச்சிருக்கீங்க?
vijay சார் மாதிரி பண்ணால் காட்ஃபாதர் மாதிரியான ஒரு பெரிய கண்டிப்பாக எப்படி இன்னும் ரஜினி சாருக்கு ஒரு பாஷாவோ அதே மாதிரி vijay சாருக்கும் ஒரு பெரிய படம் பண்ணணுன்ற ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குது. அந்த பாஷா நாயகன் மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை ஒன்று கண்டிப்பாக vijay அண்ணாக்கு வச்சு நான் மைண்ட் பண்ணி எழுதியிருக்கிறேன். கண்டிப்பாக அதை பண்ணுவோம். அப்படியே ஆக்ஷன் த்ரில்லர் படம் ஃபுல்லாக போகும்.
maayavan vettai எப்படின்னு இருக்கும், அதை பற்றி சொல்லுங்க.
maayavan vettai படம் முழுக்க முழுக்க ஹாரர் படமாக பண்ணியிருக்கிறோம். காமெடிகள் இருக்குது, காதல் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து அதிகப்படியான என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து பொதுவாகவே ஒருத்தங்க மேலே அன்பு வச்சுட்டோம் அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு போவோம். இந்த விஷயம் நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சால் கூட அவங்களுக்காக அந்த விஷயங்களை வந்துட்டு உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். அந்த ஒரு சின்ன கதைக்கரு தான் வந்துட்டு ஒரு தாய் வந்துட்டு எப்படி தன்னோட குழந்தை மேலே வைக்கக்கூடிய அன்பாக இருக்கட்டும், ஒரு காதலன் ஒரு காதலி மேலே வைக்கிற அன்பாக இருக்கட்டும், ஒரு நண்பர்கள் தன்னோட நண்பர்கள் மேலே வைக்கக்கூடிய நட்பாக இருக்கட்டும், அதுக்காக அவங்க எந்த அளவுக்கு போவாங்க, தன்னோட உயிரை தியாகம் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் மாயவேட்டை வந்து கதை சொல்லும். ஆக்சுவலாக இந்த கதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் என்னோட நண்பன் ஒருத்தன், இப்போ அவன் இங்கே இல்லை, அவன் இறந்துட்டான்.
தண்ணி கொடுங்க சார்.
தண்ணியா?
கொடுங்க.
அங்கேயோ பாட்டில் இது பண்ணுமா? பக்கத்துல அந்த பாட்டில் எங்க?
அவனோட பேர் வந்துட்டு முகமது மைதீன்னு சொல்லிட்டு 2009 வந்துட்டு என்னோட அவன் படித்தான். 2010 அவன் இறந்துட்டான். அவன் சொன்ன ஒரு சின்ன கதை தான் வந்துட்டு இந்த மாயவன் வேட்டையோட ஒன்லைன். எனக்கு நான் ஆக்சுவலாக வச்சுருந்தது ஒரு ஆர்ட் ஃபில்ம். அதாவது எனக்கு வந்து இந்து முஸ்லீம்கள் பிரச்சனை வந்துட்டு காலங்காலமாக போய்கிட்டு இருக்காது, அந்த காலத்துலேருந்து போய்கிட்டு இருக்கு. 1931 வந்துட்டு இந்தியா சுதந்திரம் அடையும் போது மிகப்பெரிய ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் இருந்துச்சு. காளிதாஸ் பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் வந்தப்போ முதல் முதல்ல வந்துட்டு காளிதாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம் அது. அதுதான் வந்துட்டு முதல் முதல் இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள், அவங்க சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்ன படம். அந்த படமே எனக்கு வந்துட்டு நான் அதை படிக்கும்போது எனக்கு வந்துட்டு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது எனக்கு அந்த படங்கள் மூலமாக தான் எனக்கு தோணுச்சு. அப்போவே எனக்கு வந்து இஸ்லாமிய நண்பர்கள் கொஞ்சம் ஜாஸ்தி. நான் இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய நண்பர்களோட ரொம்ப நெருக்கமாக பழகுவேன். அப்படி தான் அவன் எனக்கு பழக்கம். ஸோ அந்த மாதிரி என்னோட படங்கள் எல்லாமே இருக்கும். அப்படி ஒரு கதையோட தான் நான் வந்து ஜாகிர் சாரை சந்தித்தேன். நான் இயக்குனராக வாய்ப்பு கேட்டு வரல. ஆக்சுவலாக நான் அவருக்கு ரைட்டராக வாய்ப்பு கேட்டு வந்தேன், அவரோட படத்துக்கு கதை எழுத. பட் அவர் என்னோட சுச்சுவேஷனை பார்த்துட்டு என்னோட டேலண்ட்டை பார்த்துட்டு அவராக என்னை இயக்குனர் ஆக்குனார். ஸோ அந்த மாதிரி இந்து முஸ்லீம் கதை ஒன்று, ஒற்றுமைக்கான கதை ஒன்று வச்சுருந்தேன். அந்த ஆர்ட் ஃபில்மாக ஒன்று பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். அது பெரிய பட்ஜெட்டில் போகுன்றதுனால சார் வந்துட்டு இந்த படம் பண்ணலாம், ஒரு ஹாரர் படமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு டக்குன்னு எனக்கு வந்துன்னா நான் வந்துட்டு சினிமாக்குள்ளே வரும்னு முத முத வாய் விட்டு சொன்னது வந்துட்டு நண்பனா அவங்ககிட்ட தான் அதிகமாக சொன்னேன். அவன் அப்பவும் சொல்லுவான், நீ வந்துட்டு ஒரு பெரிய இயக்குனராகவும் ஒரு நடிகராகவும் வருவேடா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அவனால் அவனுக்கு ஒரு டெபிட், அவனுக்கு ஒரு இது கொடுக்கணும் அப்படின்ற, அவனுக்கு ஒரு, அவன் இன்னைக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, அவனோட இதாக நான் ஒன்று வாழணும், அது சினிமாவில் ஃபஸ்ட்டு முயற்சியே அவன் மூலமாக உருவாகணும்னு சொல்லி தான் அந்த கதையை பண்ணேன். அதுதான் இந்த படத்துக்கு எனக்கு கதை இல்லை. அப்போ ஆக்சுவலாக அவன் சொன்ன அந்த கதை மட்டும்தான் இருக்கேன், நான் முழு ஸ்கிரிப்ட் முடிக்கல. நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட கதை ஒன்று இருக்குது சார், அவன் இப்போ இல்லை, அந்த கதையை நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் சார். சொன்னால் ஓகே தாராளமாக பண்ணுன்னு சொல்லிட்டு சார் ரொம்ப எனக்கு வந்து தைரியம் கொடுத்து பண்ணார் சார்.
வேறு மித்த டெக்னீஷியனை பற்றி சொல்லுங்கள் sir.
தயாரிப்பாளருக்கு ரொம்ப நன்றி சார்.
Music director, lyrics director, fighter பற்றி சொல்லுங்கள்.
முதல் வந்து என்னோட தயாரிப்பாளர் வந்து ஆக்சுவலாக தேடி வந்து வாய்ப்பு கொடுத்த ஒரு நல்ல ஒரு மனிதர். அதனால் அவருக்கு முதல் வந்துட்டு வணக்கம் சொல்லுவேன். நான் எப்போ தோண்டு போனாலும் எனக்கு வந்துட்டு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நீ வந்து எதனாலும் பண்ணு. நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு படத்தில், எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த மாய டைட்டில் பிரச்சனை வந்துச்சு, ரிலீஸ் பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மத பிரச்சனை வந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு அவர் தான் வந்து நான் இருக்கிறேன், நீ சப்போர்ட் பண்ணி என்னை ஓட விட்டார். அதனால் அவருக்கு முதல் நன்றி. அதுக்கப்புறம் இசை நல்ல பின்னணி இசை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு அப்படி முகமது அசாருதீன், அவர் வந்துட்டு அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எடிட்டர் மணிக்குமரன் நல்லா பக்காவாக பண்ணியிருக்கிறார் அப்படி, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு டப்பிங் பண்ணக்கூடிய சவுண்ட் இன்ஜினியர் வந்துட்டு கஜா சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அற்புதமாக வந்துட்டு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் டிஐ வந்துட்டு பன்னீர்செல்வம் சார், அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவரோட ஸ்டுடியோவில் தான் முழுக்க முழுக்க எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் பண்ணோம். அப்புறம் வந்துட்டு ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டர் வந்து சிக்கல் ராஜேஷை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அவர் வந்து ஒரு வரம், அவ்வளோதான். ஒவ்வொரு புதுமுக இயக்குனருக்கும் அவர் கிடைக்கிறது மிகப்பெரிய வரமாக தான் இருக்கும். ஏன்னா நடித்தோம் போனோம். நான் சொன்னேங்களா 28 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், யாருமே இன்னைக்கு இல்லை. இந்த வாணிஸ்ரீ அவங்க மேடம் வாணிஸ்ரீ தான் இருக்கிறாங்க. நான் எப்போ கூப்பிட்டாலும் உடனே வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு டார்த்தி அவங்க அம்மா ரொம்ப சப்போர்ட்டடாக எப்போ அவங்க கூப்பிட்டாலும் வந்து உடனே வந்து வந்துடுறாங்க. அவங்கள மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ணது சிக்கல் ராஜேஷ் தான். இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படியே ஓரமாக போய் தோண்ட போய் உட்காந்தாலும் வாங்க ராஜேஷ் போவோன்னு சொல்லிட்டு இழுத்து கொண்டு வந்து ரிலீஸ் வரைக்கும் அவர் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
வணக்கம், என் பேர் வாணிஸ்ரீ. என்னோட ஃபஸ்ட்டு மூவி இது. எனக்கு சான்ஸ் கொடுத்த டைரக்டர் ராஜேஷ் சாருக்கும் ஜாக்கி சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மூவியில் வந்து நாங்கள் டே நைட்டு தூங்காமலாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ராஜேஷ் அண்ணாவை பற்றி சொல்லணுன்னா, அவர் மேக்கப் போட்டார்னா தண்ணி சாப்பிடக்கூட முடியாது, அந்த அளவுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த மூவிக்கு பண்ணியிருக்கோம், நாங்கள்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். சாரோட ட்ரைனிங் தான் எல்லாமே. என்னோடய ஃபஸ்ட்டு மூவி இது. நான் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாம் அவர் சொல்லி தான் நான் எல்லாமே பண்ணது. நான் ஆக்டிங்கிறது என்னோடய ஃபஸ்ட்டு மூவி இதுதான்.
என்ன ரோல் மேடம் பண்ணீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
ஹீரோயினி சைல்டு கேரக்டருக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன்.
சார், பொதுவாக பேய் படம்னால இந்த காஞ்சனா, அரண்மனை இதுதான் வந்து ரொம்ப பேசப்பட்டது. பார்ட் 1 பார்ட் 2 அங்கீகாரமாக இருக்குது.
ஆமாம் சார்,
இந்த படம் வந்து எப்படி மக்களை வந்து ஈர்க்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் சார், எல்லாருமே பேய் பேய்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையாக.
ஒரு பேய், ஒரு காமெடி, பெருசாக பேசப்படுற படம் தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
நீங்கள் அந்த ஜோனில் வர சொல்ல இதில் என்ன வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், மக்கள் இழுக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்று
கண்டிப்பாக சார். ஜின்னை பற்றி யாருக்கும் ஒன்றும் தெரியாது சார். நம்ம இப்போவே நம்ம ட்ரெய்லர் லான்ச் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஜின்னுனா என்னென்னு தேடுறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட அதிகப்படியான பேர் வந்துட்டு ஜின்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு கால் பண்ணி கேட்டாங்க. ஸோ உங்களோட படம் பார்த்து கண்டிப்பாக வந்து ஜின்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவங்களே வந்துட்டு ஜின்னை பற்றி தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களே வந்து என்ன கால் பண்ணி ஜின்னை பற்றி பேச மாட்டாங்க சார் பொதுவாகவே. ஏன்னா ஜின்னை பற்றி பேசினாலே வந்துட்டு ஒரு கொஞ்சம் பயப்படக்கூடிய சமுதாயம் தான் இன்னும் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிறாங்க.
பொதுவாக தான் ரொம்ப எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். ஜின்னுன்றீங்க, ஒரு தரப்பு 4-5 தரப்பு இருக்குது. ஒரு தரப்பு ஒத்துனா ஒரு தரப்பு ஒத்துக்காது.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது எப்படி வெளியே வரும்னு பார்க்க நம்பிக்கையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஜின்னை பற்றி நிறைய பேர் சொல்லும்போது அப்படி ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் இருக்குன்னு நான் குரான்ல இருந்து சில பதிவுகள்லாம் அதெல்லாம் நான் யாரும் வெளியே இருந்து எடுக்கல, குரான்ல இருந்து தான் எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் இருந்தாலும் இது வந்துட்டு அது பிற்போக்குத்தனமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்துட்டு இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, ஏன் உங்களுக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னா, நான் வந்து பிற்போக்குத்தனமாக இதை வந்துட்டு ஏதோ பேய் இருக்குன்னு சொல்லலை, இதுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்றத நான் விளக்கி இருக்கிறேன் இந்த படத்தில். திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, பேய், ஜின், சாத்தான் இது எல்லாத்துக்கும் அறிவியல் மூலமாக இது எங்கே வாழுது, இது இருக்கிறது உண்மை அப்படின்றத இந்த படத்தில் நான் ஒரு தியரியாக சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது சங்க இலக்கியங்கள்லையும் வந்து சொல்லப்பட்டிருக்க விஷயம். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால அதையும் பற்றி நான் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு, இந்த இலக்கியம் படிக்கிறவங்களுக்குலாம் நான் சொன்ன விஷயம் நல்லா புரியும். அதே மாதிரி அறிவியல் சார்ந்து நான் கிறிஸ்டபர் நோலனோட பெரிய தீவிர ஃபேன் அதுன்றதுனால நான் அது மூலமாக இருந்து தான் இந்த இதை கனெக்ட் பண்ணேன். ஆக்சுவலாக அவரோட படங்கள் பார்த்து தான் இதை கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு என்னால்.
ஓகே.
வணக்கம், என்னோடய பேர் வந்து சிக்கல் ராஜேஷ். இது மாயவன் வேட்டையோட ப்ரெஸ் மீட்டு. சார் தான் வந்து ப்ரொடியூசரு, ஜாகிர் சார்.
வணக்கம்.
இந்த படம் சிறப்பாக வந்திருக்குது. இயக்குனர் செங்கை தமிழன் ராஜேஷ் அவர்கள் இயக்கியிருக்காரு. நான் அதில் வந்து லீடு பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி முகம் தெரியாத ஒரு படத்தில் நடிக்கணுங்கிறது என்னோடய ஆசை. அது இந்த படத்தில் வந்து நம்ம செங்கை தமிழன் ராஜேஷ் மூலியமாகவும் ஜாகிர் சார் மூலியமாகவும் நிறைய இருக்குது. அது என்ன முகம் தெரியாத நடிக்கிறது ஆசைன்னு நீங்கள் கேட்கலாம். முற்றிலும் மாறுபட்ட தோட்டத்தில் அது ஒரு வரியாக போட்டுட்டோம். அதுக்கான கஷ்டம் வந்து எங்களுக்கு தான் தெரியும். 25 நாள் 23 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். முதல்ல ஒரு 12 நாள் கண்டினியூவாக மேக்கப்பு, 24 ஹவர்ஸும் மேக்கப்பு. அதில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் கேப் கொடுப்பாங்க. கண்டினியூவாக மேக்கப் இருக்கும். அது கடைசி நாளில் வந்து உரிக்கும் போது இந்த இடத்துல லேயர்லாம் வந்துருச்சு, தனித்தனியாக வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த படத்தில். நான் மட்டும் இல்லை, டெக்னீஷியன் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க. இது வந்து முற்றிலும் ரசிகர்களுக்காக ஒவ்வொரு நாளும் யோசனை பண்ணி பண்ணி நம்ம எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே லோ பட்ஜெட் படம் வந்ததுனாவே லோ பட்ஜெட் படம்னு ஒதுக்கிறாங்க. படம் நல்லா இருக்கா, படம் நல்லா இல்லையா, கண்டென்ட் எப்படி இருக்குது எதுன்னு பேசுகிறதுக்கு கூட இங்கே ஆள் இல்லை. அது வந்து அது பேசுனா என்ன நினைக்கிறாங்க, இங்கே வந்து சாதாரண அது டைம் பாஸ், இப்போ வேஸ்ட், டைம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. சிறு படங்களை பற்றி பேசுகிறதே டைம் வேஸ்ட், எதுக்குப்பா பேசிட்டீங்க, பெரிய படம்னா கொண்டா, இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து எங்கே பார்த்தாலுமே அதுதான் நடக்குது. இப்போ இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு சிலர், நல்ல மனது படைத்த ஒரு சிலர், நிறையா பேர் வந்து நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து நாளான்னைக்கு ரிலீஸ் ஆகுது, மே 10 ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் ஆதரவு கொடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாரும் சொல்கிறது தான் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோங்கிறத இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பண்ணியிருப்போங்கிறது. ஜாய் சார் பேசுவார்.
சார் பேசுங்க.
ஓகே, வணக்கம். இந்த படத்துக்கு ப்ரொடியூசர். இந்த படம் சிறப்பாக வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு காரணம் நம்ம செக்கர் ராஜேஷ். இவர் இல்லாட்டி இந்த படத்தை இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்க முடியாது. ராவும் பகலுமா அவர் வீட்டெல்லாம் விட்டுட்டு வந்து முழுக்க முழுக்க அவர் நம்மளுக்காக தேட்டரை பிடிச்சி இங்கே பண்ணோம் அதை பண்ணோம் சொல்லி எல்லாம் செஞ்சுருக்காரு. நல்ல மனிதர். இது மாதிரி நம்ம நீங்களாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்.
இது கடலூர் சுற்றி ஷூட் பண்ணியிருக்கோம்.
பரங்கிப்பேட்டை,
கடலூரை சுற்றி ஷூட் பண்ணியிருக்கோம். பரங்கிப்பேட்டை முக்கால்வாசி பரங்கிப்பேட்டையில் ஷூட் பண்ணியிருக்கோம்.
சிதம்பரம்.
கடலூரை சுற்றி முழுக்க முழுக்க படமாக்கப்பட்டிருக்குது. சிதம்பரம், கடலூர், கடலூரை சுற்றி படமாக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து நடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா வாணிஸ்ரீன்னு ஒரு பொண்ணு வந்து எனக்கு பேரா பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து டார்த்தி, அந்த பொண்ணு வந்து குட்டி பொண்ணு, இந்த வந்திருக்காங்க, பேசுவாங்க அடுத்தது, அவங்க பண்ணியிருக்காங்க. டார்த்தி அந்த குட்டி பொண்ணு வந்து ரொம்ப ஆக்டிங்னா நம்ம சொல்லவே வேணாம். ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப்பில் வந்து என்ன புதுசாக பார்க்குறவங்களே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹாரராக ஒரு படத்தை எடுக்கணும்னு சொல்லி அவ்வளோ full and full throughout makeup, ஃபுல்லாக மேக்கப் பண்ணிட்டு நம்ம நிற்கும் போது கூட அது பயப்பில்லை. அந்த பொண்ணு ஏய் அப்படின்னு மிரட்டும் போது கூட பயப்பில்லை. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இந்த இடத்துல பயப்படக்கூடாது, இந்த இடத்துல சிரிக்கணும், இந்த இடத்துல பயப்படணும்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுச்சு அந்த பொண்ணு. அதுமாரி டேரக்டரு சொல்ல வேணாம். டேரக்டர் வந்து நம்ம நிறையா இடத்துல சொல்லியிருக்கிறேன், நல்லா பண்ணியிருக்காரு டேரக்டரு.
ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் 16 மணி நேரம் நான் ஸ்டாப்
கண்டினியூவாக போயிருக்கு ஒர்க்கு.
கண்டினியூ இருக்கும்.
18 மணி நேரம், 17 மணி நேரம், 16 மணி நேரம் கண்டினியூவாக போயிருக்கு.
காலையில் ஆரம்பித்தா எல்லாம் விடிய காத்தால வந்து 2 மணி, 2 3 மணி வரைக்கும் ஷூட் போயிருக்கு.
இதில் இன்னொரு பிரச்சனையும் என்னென்னா, எனக்கு காலையில் ஷூட் சொல்லிடுவாங்க, டேக் சொல்லிடுவாங்க, காலைல உங்களுக்கு இருக்குங்க, காலைல வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. காலைல 10 மணிக்கெல்லாம் மேக்கப்லாம் போட்டு உட்காந்தா ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம கூட உட்காந்துருக்கணும், யூனிட் யாருமே இருக்க மாட்டாங்க. கேட்டால் வேற எங்கேயோ ஷூட் ஓடிட்டு இருக்கோம். நம்மள ஒரு 3 மணி நேரம் உட்கார வச்சு மூஞ்செல்லாம் காஞ்சி அதுக்கப்புறம் திருப்பி ரீமேக்கப் போட்டு எடுத்து அதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம்.
உட்கார வச்சு, ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். முக்கியமாக இதில் கதாபாத்திரம் ரெண்டே ரெண்டு பேரும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. டார்த்தி ஒரு ஆள், வாணி ஒரு ஆள், 2 பேருமே நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க.
அதை விட சார் நல்லா பண்ணியிருக்காரு.
அது மக்களாகியவங்க தான் பார்த்து சொல்லணும், இவங்கெல்லாம் தான் பார்த்து சொல்லணும்.
இந்த படத்துல காமெடியும் கலந்துருக்கா இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் horror மட்டும்?
இருக்குது, காமெடி இருக்குது, கலந்தான் இருக்குது.
காமெடி இருக்குது, காமெடியும் கலந்து தான் இருக்குது. Full and full entertainment movie தான் இது. நம்ம ஃபுல்லாக ஹாரர் கொரியன் படம் மாதிரிலாம் பண்ணல. இது full and full entertainment movie தான். இது பொதுவாக வந்து பெண்கள் பார்க்கக்கூடிய அளவு தான் பண்ணியிருக்கோம். யாரும் முகம் சுழிச்சிடக்கூடாது. நம்ம ஒரு படம் பண்ணுறோம். இவர் அடிக்கடி சொல்லுவார், இஸ்லாமத்தில் வந்து சில இதெல்லாம் தவறாக புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் எதுவும் கிளாமர் சீன் வச்சிடாதீங்க வச்சிடாதீங்க. லாஸ்ட்டாக அவ்வளோ சொன்னீங்களா, அந்த போஸ்ட் ஒரு போஸ்ட் ஒன்று டிசைன் பண்ணுவோம் பிஸ்னஸ்க்காக. ஐயோ வேணாம், அந்த பிஸ்னஸ் எல்லாத்தையும் பரவாயில்ல வேண்டாம், இது எதுவும் கிளாமராக ஒன்று வேணாம் அப்படின்ட்டாரு. இருக்கும் கிளாமர் இருக்கும், காமெடி இருக்குது, ப்ளஸ்ஸு ஹாரர் இருக்குது. Horror full and full horror. இது இஸ்லாமியர்களை தாக்கி உள்ள படம் கிடையாது. அதை முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் என்று வந்து இதுக்கு முன்னாடி அம்பி வெங்கடேசன் சோழராஜ்ய கட்சின்னு சொல்லி அவரை நான் கூப்பிட்டுருந்தேன். அதை நான் பதிவு பண்ணி ஆகணும் சார். அதை இங்கே கூப்பிட்டுருந்தாலும் போன தடவை சோழராஜ்ய கட்சின்னு ஒருத்தர் அம்பி வெங்கடேசன் சொல்லி ஒருத்தரை வந்து கூப்பிட்டுருந்தேன்.
ம், பண்ண பண்ணுங்க. ம்,
அவர் என்ன பண்ணிட்டாரு, வந்து எல்லாம் ப்ரெஸ் எல்லாம் மீட்டிங் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. படத்தை பார்த்துட்டு போய் வெளியில் போய் பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அந்த ப்ரெஷர் வேறு எனக்கு. அந்த ப்ரெஷர் முடிஞ்ச உடனே அடுத்து இந்த ப்ரெஷர் ஆரம்பிக்குது. உங்களுக்கு தெரியாது சார், அது நான் உங்க காது கொண்டாடல.
அது கொண்டு
இஸ்லாமியர்களை வந்து தாக்கி படம் பண்ணிருக்கீங்க, ஜின்னுக்கு உருவம் கிடையாது, ஜின்னுக்கு உருவத்தை வச்சு நீங்கள் படம் பண்ணிருக்கீங்க, அதுவும் இல்லாமல் கீழே வந்து நீங்கள் வந்து மலக்குமார்னு சொல்லக்கூடிய அவங்களெல்லாம் இழிவுபடுத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி நான் காம்ப்ரமைசன் பேசி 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 அதை சரி பண்ணி அவர்கிட்ட அம்பி வெங்கடேசன் சரி பண்ணிட்டு சார் ரைட்டு இன்னொருத்தர் படத்தை போட்டு காமிப்போம், படத்தை இன்னொருத்தரையும் போட்டு காமிச்சு அது ஓகே ஆனதுக்கு இங்கே இந்த பூதம் கிளம்புது, இந்த பூதத்தை ஆஃப் பண்ணால் இந்த பூதம் கிளம்புது, பேர் டைட்டில் பிரச்சனை. அதுக்கு ஒரு மாதம் ஓடு.
சார், இப்போ ரிலீஸ் வந்து எத்தனை தேட்டர் பிளான் பண்ணிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ரிலீஸ் வந்து 25 தேட்டர் பிளான் பண்ணியிருக்கோம் சார். ஃபஸ்ட்டு கட்டமாக, முதல் கட்டமாக 25 தேட்டர் பிளான் பண்ணியிருக்கோம். சென்னையில் வந்து ஆல்பர்ட்டு, பாடி லட்சுமி பாலா பாடி, எக்மோர் ஆல்பர்ட்டு, இன்னும் 2 தேட்டர் பேசிகிட்டு இருக்கோம். கன்ஃபார்ம் ஆன சொல்கிறோம். காசி டாக்ஸி பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை. இது கியூப் கிடையாது, அது வந்து வேறு இதில் இருக்குது, அதனால் பேசிகிட்டு இருக்கிறோம். வெளியில் வந்து செங்கல்பட்டு போடுறோம், அப்புறம் பாண்டிச்சேரி, சிதம்பரம், திருவாரூர் தைலமை, ஒரு சில ஏரியாலாம் போடுறோம். மொத்தம் 25 தேட்டர் போடுறோம். தென்காசி போடுறோம், தென்காசி புளியங்குடி போடுறோம், தூத்துக்குடி சத்யா போடுறோம், தஞ்சாவூர் போடுறோம், திருச்சி அருணா போடுறோம், அப்புறம் எல்எஸ் சினிமாஸ் நாமக்கல், இப்படியே ஒரு 25 தேட்டர் போடுறோம் சார்.
ஓகே.
சென்னையில ஏன்னா இவ்வளோ கம்மியான தேட்டர்ஸ் கொடுக்கலையா இல்லை நீங்க வாங்கலையா?
வாங்குறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை சார். நாங்கள் தான் சிறுபட தயாரிப்பு திருப்பி பதிவு பண்ணுறோமே. பெருப்பட தயாரிப்பாளர்னா வாங்கிடலாம், சிறுபட தயாரிப்பு இங்கே வாங்குறதுக்கான வசதி இல்லையே. இங்கே எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது சார், லிமிடேஷன் இருக்குது. முதல்ல நம்மளும் குறை சொல்ல முடியாது. நம்ம முதல்ல முகத்தை பார்த்தானே தேட்டருக்குள்ளார வராங்க ஆடியன்ஸ். ஆடியன்ஸ் யாரை பார்த்து வராங்க? சிக்கல் ராஜேஷ் விட்டுங்க, சிக்கல் ராஜேஷ் பெரிய ஆள் ஆகிட்டாருன்னா உள்ளார வருவாங்க. நம்மள 2-4 படம் தான் பண்ணியிருக்கோம். நம்மளை நம்பி உள்ளார வராங்கன்னா அவங்களுக்கு நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த படங்களில் தேட்டர் என்கரேஜ் ஆகும். தேட்டருக்காரங்களை குறை சொல்ல முடியாது. தேட்டருக்காரங்களாம் அதெல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. நம்ம டேரெக்டாக பேசும்போதெல்லாம் டக்கு டக்குன்னு தேட்டர் கொடுத்தாங்க. நம்மளால என்கரேஜ் பண்ணி போட முடியல.
அவ்வளோ.
மற்ற ஹாரர் படத்தில் இந்த படம் எந்த வித்தியாசம் உங்களுக்கு?
இது வந்து மற்ற ஹாரர் படம்லாம் சார், ஒரு ஹாரர்னு ஒரு
ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க அரண்மனை முன்னாடி வந்தால் நல்லா போயிருக்குன்னு நீங்கள், அது கூட அப்படியே இருக்கும், அப்படியே எதிர்பார்ப்பு அப்படி.
ஆமாம் ஆமாம், அரண்மனைக்கு முன்னாடி வந்திருந்தா நல்லா போயிருக்குன்னு சொல்கிறத விட இப்பயும் ஒன்று கட்டுக்கொள்ள சார். இப்போ இந்த நாளானைக்கு ரிலீஸ் பாருங்க, இதால் அரண்மனை வசூல் பாதிக்கலைன்னா நீங்கள் கேளுங்க சார். அடுத்த பிரஸ் மீட் வெற்றி வெற்றி மீட்டில் சந்திப்போம், நம்ம சக்ஸஸ் மீட்டில் சந்திப்போம். இதனால அரண்மனையோட வசூல் கொஞ்ச நாள் பாதிக்கலைன்னா நீங்கள் என்ன கேளுங்க. ஒரு நடிகராக ஒரு அவர் கூட டேரக்டராக நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், அவர் டேரக்டர் கூட நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த படத்தை முழுக்க முழுக்க நாங்கள் உட்காந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பார்த்துருக்கோம், முழுக்க முழுக்க கொண்டாந்துருக்கோம். இப்போ நேற்று தான் கியூப்ல ஷோ போய் பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கே பிரம்மாண்டமாக ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. என்றைக்குமே படைத்தவனுக்கு தன்னோட குழந்தை வந்து நல்லா தான் அழகாக தான் இருக்கும். வெளியிலேருந்து 4 பேரை பார்க்கவும் வச்சிருக்கிறோம். இது அரண்மனையோட வசூலை பாதிக்கலை, சுத்தமாக பாதிக்கலப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லி இருக்கிறேன், கண்டிப்பான முறையில் பாதிக்கும் இது அரண்மனையோட.
ஓகே.
பேபி ஷாலினி எப்படி பண்ணி முன்னாடி வந்தாங்களோ அதை விட தாண்டி பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல பர்ஃபார்மரு. சொல்லுமா என்ன எப்படி பண்ண என்னன்னு சொல்லுமா.
எஸ், எங்கள் டீம் ரொம்ப நாங்கள் எஃபர்ட் போட்டு தான் பண்ணோம். டே அண்ட் நைட் எங்களை தூங்க விடாமல் ஷூட் எடுத்தாங்க. அண்ட் எஸ், இன் ஜின் கேரக்டர் பண்ண சிக்கல் ராஜேஷ் அங்கிள், இவர் வந்துட்டு 16 ஹார்ஸ் ஜின் கேரக்டரோட மேக்கப்லேயே இருந்தாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். So thank you for that.
உனக்கு என்னம்மா கேரக்டர், அதை பற்றி சொல்லுமா.
உன்னோட கேரக்டரை பற்றி சொல்லு.
எஸ், நான் வந்துட்டு ஹீரோயினோட சைல்டு வெர்ஷன். ஒரு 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 சின்ன முஸ்லீம் பொண்ணு, அதுக்கிட்ட ஒரு ஜின் என்னென்னலாம் அதை மாட்டிட்டு அந்த குழந்தை என்னென்னலாம் படுறா அப்படின்றது அந்த மூவி.
ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருந்தது உங்களுக்கு? ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களா? இல்ல பேய்லாம் படம் இது, பேய் படம் இது. அந்த மாதிரி ஒரு அங்கிள பார்த்து பயந்தீங்களா?
ஆக்சுவலி எல்லாரும் நினச்சாங்க நான் அங்கிள் பார்த்து பயந்துருவேன்ட்டு. ஆனால் எனக்கு பயமே இல்லை அந்த நேரத்தில். ஜாலியாக இருந்தது ரொம்ப.
அப்போ உனக்கு ரோல் மாடல் யாரை நீ நினைக்கிற சினிமாவில்?
சினிமாவில் நீ யார் மாதிரி ஆகணும்?
எனக்கு ஒரு lady super star hero Nayanthara மாதிரி.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நயன்தாரா மாதிரி.